நட்சத்திரக்குறி இரண்டாம் கட்டமாக நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு மருத்துவ பெட்டகத்தை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் புளியந்தாங்கல் தனியார் திருமண மண்டபத்தில் இரண்டாம் கட்டமாக நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு மருத்துவ பெட்டகத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். காந்தி வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் புளியந்தாங்கல் தனியார் திருமண மண்டபத்தில் இரண்டாம் கட்டமாக நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு மருத்துவ பெட்டகத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.